السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த நபி தோழர்கள் மீதும் நபி தோழர்கள் மீதும் குறிப்பாக நம் அவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு வரை வரலாறு தரும் படிப்பினைகள் என்கின்ற தலைப்பின் கீழாக ஒரு சில வரலாறுகளையும் அது நமக்கு தருகின்ற படிப்பினைகளையும் நாம் அறிந்து வந்தோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஐந்து அடிப்படையான விஷயங்களின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமான ஐந்து வணக்க வழிபாடுகளை இந்த மார்க்கம் நமக்கு கற்று தருகின்றது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஐந்து விஷயங்களின் மீது, ஐந்து காரியங்களின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது விஷயம் ஷஹாதத்து அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் சாட்சி கூறுவது. இரண்டாவது விஷயம் இகாமத்து ஸலாஹ், தொழுகையை நிலைநாட்டுவது. மூன்றாவது வ ஜக்காத், ஜக்காத்தை வழங்குவது. நான்காவது வல் ஹஜ், நம்முடைய உடலாலும் பொருளாதாரத்தாலும் சக்தி இருந்தால் ஹஜ் செய்வது. ஐந்தாவது விஷயம் வசௌமி ரமதான், ரமலான் மாதத்திலே நோன்பு நோட்பது. இப்படி இந்த ஐந்து காரியங்களின் மீதும் இஸ்லாம் என்கின்ற ஒரு மாளிகை கட்டடம் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். நம்மில் ஒவ்வொருவரும் முஸ்லிமாக வாழ வேண்டுமேயானால் இந்த அடிப்படையான காரியங்கள் அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இந்த ஐந்து விஷயங்களில் ஒன்று அடிபட்டு போய்விட்டாலும் இஸ்லாம் என்கின்ற நம்முடைய குடியிருப்பு, நம்முடைய மாளிகையே ஆட்டம் காணக்கூடியதாக ஆகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான விஷயங்களாக இந்த ஐந்து விஷயங்கள் இருக்கின்றது. அதில் ஒன்றை தான் நாம் நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றோம். சௌமி ரமதான், ரமலான் மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடிய இந்த நோன்பில் தான் நாம் நடைமுறையில் இருக்கின்றோம். இந்த நோன்பை பற்றியான சிறப்புகள் பலவற்றை நாம் அறிந்து கொண்டிருப்போம். இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் சைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகின்றது, சுவன வாசல்கள் திறக்கப்படுகின்றது, நரக வாசல்கள் அடைக்கப்படுகின்றது. நோன்பாளிகள் ரையான் என்கின்ற சுவன வாசல் வழியாக அழைக்கப்படுவார்கள். அந்த வாசல் வழியாக அழைக்கப்படுபவர்களுக்கு சுவனத்தில் தாகமே எடுக்காது. இது போன்று ஏராளமான நோன்பை பற்றியான சிறப்புகளை நாம் ஏற்கனவே அறிந்திருப்போம். அது போன்று அந்த அடிப்படையிலே மிக முக்கியமான ஒரு சிறப்பு இந்த ரமலான் மாதத்தில் இருக்கின்றது. அதை தான் நாளைய தினம் நாம் எதிர்நோக்கி இருக்கின்றோம். லைலத்துல் கத்ர் இரவு. இந்த லைலத்துல் கத்ர் இரவு எது என்று, எந்த நாளில் இந்த லைலத்துல் கத்ர் இரவு என்பது ஏற்படுகின்றது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. ஆனா ரசூலுல்லாஹுக்கும் அது மரணி மறக்கடிக்கப்பட்டது. ரசூலுல்லாஹுக்கு இந்த எந்த எந்த இரவில் லைலத்துல் கத்ர் ஏற்படுகின்றது, quran எந்த இரவில் அருளப்பட்டது என்பது ரசூலுல்லாஹுக்கு காட்டப்படுது, ஒரு காட்சியாக காட்டப்படுது. ஆனா அது ரசூலுல்லாஹுக்கு மறக்கடிக்கப்படுது. அந்த காட்டப்பட்ட காட்சியோடு ரசூலுல்லாஹ் வெளியே வராங்க. வரும்பொழுது ரெண்டு மனிதர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சண்டையை பார்த்த உடனே ரசூலுல்லாஹுக்கு வந்து மறக்கடிக்கப்பட்டது, எந்த இரவுல லைலத்துல் கத்ர் ஏற்படுது அப்படின்னு மறக்கடிக்கப்பட்டது. இப்படி மறக்கடிக்கப்பட்டதினால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, கடைசி பத்து இரவுகளில், ரமலான் மாதத்தின் கடைசி பத்து இரவுகளிலே நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை நீங்கள் தேடுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறாங்க. அப்போ லைலத்துல் கத்ர் இரவு என்பது கடைசி பத்து நாட்களில் எந்த இரவில் வேண்டுமானாலும் அமையலாம். இருபத்தி ஏழுல தான் அமையணும்னு இல்லை. பல பேர் இப்படிதான் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, இருபத்தி ஏழுல தான் லைலத்துல் கத்ர் ஏற்படுது, அன்னைக்கு இன்னும் புத்தாடைகள் அணிவது, பல சிறப்பு வணக்கங்களில் ஈடுபடுவது, இது போன்று பலவிதமான பிதாத்தான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் லைலத்துல் கத்ர் இரவு எது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கே தெரியாது. பத்து இரவுகளில் கடைசி பத்து இரவுல நீங்க அதை தேடுங்க அப்படின்னு தான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையிலே நாளைய தினத்திலிருந்து வருகின்ற பத்து நாட்கள், பத்து நாட்கள் அல்லது ஒன்பது நாட்கள் லைலத்துல் கத்ர் இரவை நாம் தேடுபவர்களாக இருக்க வேண்டும். இந்த நேரத்திலே நம்முடைய வணக்க வழிபாடுகளை சிறப்பான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். இறைவனுடைய பாதையிலே நாம் செய்கின்ற ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளுக்கும் அதிகமான நன்மைகள் இதில் காத்திருக்கின்றது.
ரசூலுல்லாஹ்வுடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கும்? கடைசி பத்து நாள் வந்துடுச்சுன்னா ரசூலுல்லாஹ்வுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு அவங்களுடைய மனைவி, ரசூலுல்லாஹ்வுடைய அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இதா தஹலல் அஷ்ரு, கடைசி பத்து நாட்கள் வந்து விட்டால் ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா செய்வாங்க? சத்த மிஸ்ரஹு, வாரி கட்டிக்கிட்டு, அஹ்யா லைலஹு, தன்னுடைய இரவை உயிர்ப்பித்து, வைக்கல் அஹ்லஹு, தன்னுடைய மனைவிமார்களை தன்னுடைய குடும்பத்தாரை எழுப்பிவிடுவார்கள். நாம சொல்லுவோம்ல, ஏதாவது ஒரு காரியத்துல முனைப்பு காண்பித்தால் வாரி கட்டிக்கிட்டு இறங்கிட்டோம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காண்பிக்கிறாங்க. முழுக்க முழுக்க அந்த இரவினுடைய வழிபாட்டில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய நிலைமை இருக்கும். அந்த இரவை உயிர்ப்பிப்பார்கள். இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து வணக்க வழிபாடுகளில், இறை வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு தெரிவித்து காட்டுகின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய நிலைமை எடுத்து பாருங்கள். நாம இந்த இரவை உற்றுவோம், இந்த லைலத்துல் கத்ர் இரவை உற்றுவோம். மற்ற நேரங்களில் இறைவனுடைய வணக்க வழிபாடுகளில் நம்முடைய நிலைமை எப்படி இருக்குது? சாதாரண நாட்களில் கூட நம்முடைய வணக்க வழிபாடுகள் சோர்வடையக்கூடியதாகத்தான் இருக்குது. தொழுகை எடுத்துக்கொள்ளுங்கள். தொழுகையில எவ்வளவு அலட்சியம்! தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றுபவர்களாக நம்முடைய வாழ்க்கை கடந்து செல்லுதா? தொழுகை ஐவேளை தொழுகை இறைவன் கடமையாக்கி இருக்கின்றான். அந்த தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றுபவர்களாக இறைவனுக்காக உள்ளச்சத்தோடு தொழக்கூடியவர்களாக நம்ம எத்தனை பேர் இருக்கின்றோம்? தொழுகையிலே பொடுபோக்கானவர்களாகத்தான் பல பேர் இருக்கின்றோம். ஆனா ரசூல்லா தொழுகையில எந்த அளவுக்கு தெரியுமா முக்கியத்துவம் கொடுத்தாங்க? ரமலானிலும் சரி, ரமலான் அல்லாத மாதங்களிலும் சரி, மிக முக்கியத்துவம் மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ரசூல்லா இரவுல எந்திரிச்சு தொழுகிறாங்க. தொழும் பொழுது காலெல்லாம், ரசூல்லாவுடைய கால் இரண்டு பாதங்களும் வீக்கங்களால் வெடிக்க ஆரம்பிக்கின்றது. ரசூல்லாவுடைய கால் சாதாரணமாக இருக்கக்கூடிய அளவை விட வீக்கத்தினால் மிக பெரிய அளவில் பெரிதாகி காட்சியளிக்கின்றது. காதையத்த பத்தர்ன, அந்த இரண்டு கால்களும் வெடித்து விடும் போல இருக்கின்றது. அந்த அளவுக்கு வீக்கத்தால் மிக மிக வீங்கி போயிருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதை பார்க்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்துட்டு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, உங்களுக்கு தான் அல்லாஹ் முன்பின் சென்ற பாவங்களை மன்னித்து விட்டானே, பிறகு எதற்காக இப்படி சிரமப்படுறீங்க? நீங்க ஏன் இந்த இரவு வணக்கத்துல ஈடுபடுறீங்க? இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க ஏன் தொழுவுறீங்க? உங்களுடைய கால்கள் எல்லாம் வீங்கி போகுதே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்விடத்தில் நன்றியுள்ள அடியானாக ஆக வேண்டாமா? எனக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுருச்சு, அது எனக்கு தெரியும். ஆனா நான் அல்லாஹ்விடத்தில் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டும், நன்றியுள்ள அடியான் என்று இறைவனிடத்தில் நான் பெயரெடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு தலைவர் என்று நன்மாராயம் பகரப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த அளவிற்கு அதிகமாக இரவு வணக்கத்தில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். வணக்க வழிபாடுகளில் தன்னுடைய கவனத்தை செலுத்தி இருக்கின்றார்கள். ஆனா நம்முடைய கவனம் எல்லாம் எப்படி இருக்குது? உலக காரியங்கள், நம்முடைய வியாபாரம் எப்படி போகுது, வணக்க வழிபாடு ஒரு புறம் இருக்கட்டும், தொழுகையில அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், வியாபாரம் எப்படி போகுது, நம்முடைய சம்பாத்தியம் எப்படி இருக்கு, இப்படி நம்முடைய பலருடைய கவனம் சென்று கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முழுக்க முழுக்க தொழுகையில் அதிகம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலும் நன்றியுள்ள அடியானாக நான் இருக்க வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கின்றார்கள். பல நபிமார்களுக்கு இறைவன் சூட்டிய பெயர் அப்தன் ஷகூரா. இவர் நன்றியுள்ள அடியாராக இருக்கின்றார் என்று திருமறை quran இலே பல இடங்களில் பல நபிமார்களுக்கு இறைவன் பெயர் சூட்டுகின்றான். அந்த பெயர் தனக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் பாடுபட்டு இருக்கின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். இது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கடைசி காலத்துல கடுமையான நோய்வாய்ப்படுறாங்க ரசூல்லா. ரசூல்லாவுக்கு கடுமையான நோய், அதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை சொல்லி காண்பிக்கிறார்கள். உங்களில் இருவர் படுகின்ற வேதனை அளவுக்கு நான் ஒருவன் பட்டு கொண்டிருக்கின்றேன். நாம நம்ம இருவ இரண்டு பேர் எந்த அளவுக்கு நோயினால் பாதிக்கப்படுமோ அந்த இரண்டு பேரினுடைய அளவை ஒரு சேர சேர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மாத்திரம் இரண்டு பேரினுடைய வேதனையை தனியாளாக அனுபவிக்கின்றார்கள். கடுமையான நோய், எழுந்திருக்கின்றார்கள், மயக்கமுற்று கீழே விழுகின்றார்கள். அப்படி மயக்கமுற்று எழுகின்றார்கள். எழுந்த உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அருகில் இருக்கின்றார்கள். கேட்கிறாங்க ரசூல்லா, என்ன எல்லாம் மக்கள் எல்லாம் தொழுதுட்டாங்களா? சல்லன் நாசு, மக்கள் எல்லாம் தொழுதுட்டாங்களா? ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், லா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே இல்லை. வஹும் யன்தலிரூனக், அவர்கள் உங்களைத்தான் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள், நீங்கள் வந்து தொலை வைக்க வேண்டும், நீங்கள் இமாமாக இமாமாக நிற்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்று சொன்ன உடனே மயக்கம் தெளிந்த ரசூல்லா தண்ணியை கொண்டு வாருங்கன்னு சொல்றாங்க. ஒரு பாத்திர தண்ணி வைக்கிறாங்க, ஒழு செய்யறாங்க. ஒழு செஞ்சது முடிச்சதுக்கு அப்புறம் எழுந்திருக்கிறாங்க, திரும்ப மயக்கமுற்று கீழே விழுறாங்க. மயக்கம் திரும்ப தெளியுது. திரும்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ் ஆயிஷாவே மக்கள்லாம் தொழுதுட்டாங்களா? இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே பாத்திரத்துல தண்ணி கொண்டு வாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொண்டு வராங்க, உழு செய்யறாங்க, திரும்ப எந்திரிக்கிறாங்க, திரும்ப மயக்கமுற்று கீழே விழுறாங்க. திரும்ப அது மாதிரி நடக்குது. திரும்ப இப்படியே தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. மயக்கமுற்று மயக்கமுற்று நோயினுடைய வேதனையினால், நோயினுடைய கடுமையினால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றார்கள். அந்த நேரத்தில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த நினைப்பு, உள்ளத்தின் உறுதி என்ன தெரியுமா? நாம் போய் தொழுகை நடத்த வேண்டும், நான் தொழணும், நான் தொழுகையை நிறைவேற்றி விடணும் என்கின்ற ஒரு எண்ண ஓட்டம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது. மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு இவர்களுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. மயக்கமுற்று கீழே விழுந்தாலும் தொழுவதற்கு எழுந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ரொம்ப முடியல, முடியலன்னத்தோட ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றாங்க?
அபூபக்கரை மக்களுக்கு தொழ வைக்க சொல்லுங்க, அபூபக்கர் மக்களுக்கு தொழ வைக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தொழ வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்ச உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு உடல்ல ஒரு லேசு தெரியுது, ஒரு ஆரோக்கியம் தெரியுது. ஆரோக்கியம்னா ரொம்ப பூரணமான குணமடையல, லேசா ஒரு ஒரு உற்சாகம், ஒரு ஒரு முயற்சி தெரியுது. தெரிஞ்ச உடனே ரசூலுல்லாஹ் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு அந்த ஆரோக்கியம் எப்படி தெரியுமா? ரெண்டு நபித்தோழர்களுடைய தோள் புஜத்திலே தன்னுடைய இரண்டு கைகளையும் போட்டுக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய இல்லத்திலிருந்து வெளியேறுகின்றார்கள். அந்த இரண்டு நபித்தோழர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை தாங்கி அழைத்து செல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய இரண்டு கால்களும் கால்களுடைய விரல்களும் மண்ணிலே அப்படியே கோடு கிழித்துக் கொண்டு செல்கின்றது. இந்த அளவுக்கு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி தெளிவடைவதை கூட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆரோக்கியம் என்று சொல்லி தொழுகைக்காக வெளியேறி தொழுகை நிறைவேற்றி இருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் தொழுகையில முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. நம்மள எத்தனை பேர் இப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? நம்மில் பல பேர் தொழுகையில அலட்சியம் காமிக்கணும். ஒரு லேசான தலைவலியா, தலைவலி வந்துடுச்சு, நோயாளி, அல்லாஹ் மன்னிச்சிடுவா, இப்படி நம்முடைய பலருடைய நிலைமை. அசால்ட், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை கேள்விக்குறியாக்கக்கூடிய நிலைமை, அல்லாஹ்வுடைய நன்மையை கேள்விக்குறியாக்கி அல்லாஹ் மன்னிச்சிடுவான், நம்ம நம்ம செஞ்ச அல்லாஹ் மன்னிச்சிடுவான், இப்படி அசால்ட்டான ஒரு அலட்சிய போக்கு நம்மிடத்தில் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட தூதர் கடுமையான நோய், மயக்கமுற்று வீழ கீழே விழுகின்றார்கள். கால்கள் தரையிலே கோடு கிழித்துக் கொண்டு சரிந்து போய் நடந்து செல்கின்றார்கள். அந்த நேரத்தில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுகை நிறைவேற்றிருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்கள், சிந்தித்து பார்க்க வேண்டும். மூமின்களாகிய நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமே ஆனால் இந்த தொழுகை தான் நமக்கு வெற்றியை ஈட்டி தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று கொள்கை, அந்த கொள்கைக்கு அடுத்தபடியாக நமக்கு மறுமை வெற்றியை தேடி தரக்கூடியது என்றால் இந்த தொழுகையாகத்தான் இருக்கின்றது. இந்த தொழுகையில் ரமலான் மாதத்தில் நாம் எப்படி இருந்தோமோ அது போன்றே இந்த கடைசி பத்து நாட்களில், ரமலானுடைய கடைசி பத்து நாட்களிலும் இருக்க வேண்டும். அந்த பயிற்சி எடுத்த நாம் வருடம் முழுக்கிலையும் இந்த தொழுகையில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நபித்தோழர்களுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க, அவங்க எப்படி தொழுது இருக்கிறாங்க. ஒரு ஹுபைப் என்கின்ற ஒரு நபித்தோழர், இவர் உட்பட ஒரு பத்து நபர்களை ரசூல்லா என்ன பண்றாங்கன்னா, குழுவாக ஒரு பத்து நபர்கள் அடங்கிய ஒரு குழுவை ரசூல்லா உளவு பார்க்க அனுப்பி வைக்கிறாங்க. எதிரி நாட்டிற்கு உளவு பார்க்க அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பத்து நபர்களும் கிளம்புறாங்க. கிளம்புனா ரசூல்லா அந்த படை சென்று கொண்டிருக்கின்றது. சென்று கொண்டு இந்த படைக்கு தளபதியா தலைவராக ஆசிம் என்பவரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நியமிக்கிறாங்க. நியமித்தவுடன் படை புறப்பட்டு செல்கின்றது. சென்றவுடன் ஹதா என்கின்ற ஒரு இடத்தை இந்த குழு அடைகின்றார்கள். அடைந்தவுடன் அந்த ஹதா என்கின்ற பகுதிக்கு அருகாமையில் உஸ்மான் என்கின்ற ஒரு பகுதியினர் இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய படையை இந்த ஆசிம் என்பவருடைய தலைமையில் இருக்கின்ற ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடங்கி இருக்கின்ற அந்த குழுவை சூழ்ந்து விடுகின்றார்கள்.
சூழ்ந்து விட்டு அந்த இடத்திலே அந்த பத்து நபர்களில் எட்டு நபர்களை அந்த ஸ்பாட்டிலேயே கொலை செய்து விடுகின்றார்கள். அம்பெய்து அந்த இடத்திலேயே கொலை செய்து விடுகின்றார்கள். கொலை செய்துவிட்டு இரண்டு நபர்களை மட்டும் அழைத்து வந்து மதினாவிலே வீதி அந்த சந்தையிலே விற்று விடுகின்றார்கள். அடிமையாக அடிமைகளாக விற்று விடுகின்றார்கள். விட்டவுடன் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பத்ரு போரில் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நபரை கொன்றிருந்தார். அந்த நபரினுடைய கூட்டத்தை சார்ந்தவர்கள், குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காக விலைக்கு வாங்கி சிறையில் அடைச்சிடுறாங்க. இப்படியே நாட்கள் செல்லுது. நாட்கள் சென்றவுடன் அவர்கள் அந்த இணை வைப்பாளர்கள் புனித புனித பூமியாக கருதுகின்ற இடத்திலிருந்து அவர்கள் வெளியே கொண்டு வருகின்றார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வெளியிலே வீதியிலே அழைத்து செல்கின்றார்கள். தூக்கு மேடை எதிரே நிற்கின்றது. மரணம் எதிர்நோக்கி காத்திருக்கின்றது. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முன்னிலையில், மக்களுக்கு முன்னிலையிலே ஹுபை ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வந்து நிறுத்தப்படுகின்றார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் எதிரிகளிடம் வைத்த கடைசி ஆசை, கடைசி கோரிக்கை என்ன தெரியுமா? தஊனி உஸல்லி ரக்அத்தைன், நான் ரெண்டு ரக்காத்து தொழணும், எனக்கு அனுமதி தாருங்க. எந்த நேரத்துல? தூக்கு மேடை கண்முன் இருக்குது, மரணம் காத்து கொண்டிருக்கின்றது. அந்த சமயத்தில எதிரிகளிடம் கேட்கின்றார், தொழுவது தொழுவதற்காக, இந்த கொள்கையை நிலைநாட்டுவதற்காகத்தான் எதிரிகள் இவரையே சிறைபிடித்திருக்கின்றார்கள். அந்த எதிரிகளிடமே சென்று கேட்கின்றார், என்னை இரண்டு ரக்காத்துகள் தொழ அனுமதியுங்கள், என்னுடைய கடைசி ஆசையாக இதை நிறைவேற்றுங்கள் என்று ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார். எதிரிகளும் அனுமதிக்கின்றார்கள். அனுமதித்தவுடன் அவர் சீக்கிரமாக மிக விரைவாக அந்த இரண்டு ரக்கா தொழுகையை நிறைவேற்றிவிட்டு எதிரிகளிடம் வந்து சொல்கின்றார், நான் ரொம்ப நேரம் தொழுதிருப்பேன், ஆனா நான் ரொம்ப நேரம் தொழுதா நான் மரணத்துக்கு அஞ்சிட்டேன், சாவுக்கு பயந்து விட்டேன் என்று நீங்கள்லாம் நினைச்சிருவீங்க. அதனால்தான் இந்த தொழுகையை மிக மிக விரைவாக முடித்து விட்டு வந்திருக்கின்றேன். நான் முஸ்லிமாக தொழுகையாளியாக கொல்லப்படுகின்ற பொழுது எந்த இடத்துல கொல்லப்பட்டாலும், என்னுடைய உடல் உறுப்புகள் எப்படி சிதைக்கப்பட்டு கொல்லப்பட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, இறைவனிடத்தில் எனக்கு வெற்றி இருக்கின்றது என்று கவிபாடியவராக ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தூக்கு மேடையை முத்தமிட்டவராக அந்த இடத்தில் மரணத்தை சந்திக்கின்றார். அன்பார்ந்த சகோதரர்களை சிந்தித்து பாருங்க, எந்த அளவுக்கு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. மறுமை வெற்றி தொழுகையில் தான் இருக்கின்றது என்பதை உணர்ந்து மரண தருவாயில் கூட தொழுகையாளியாக அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மரணத்தை எதிர்க்கின்றார். நம்ம எல்லாம் மரண தருவாயில இருந்தோம்னு வைங்க, இது ஒரு பேச்சுக்கு மரண தருவாயில இருக்கிறோம். அந்த நேரத்துல கடைசி ஆசை நிறைவேற்றுறது என்ன தெரியுமா? என்னுடைய சொத்து வந்து இந்த நாட்களுக்கு, என்னுடைய குடும்பத்தாரை எனக்கு பார்க்க அனுமதிங்க. இப்படி நம்முடைய செயல்கள் எல்லாம் இந்த உலக ரீதியாக இருக்கின்றது. ஆனால் இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வேண்டும், நாளை மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கின்றார். ஒட்டுமொத்த நபித்தோழர்கள் சமுதாயமே தொழுகையில் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு hadees ஐ அறிவிக்கின்றார்கள். மன் சல்லா சிந்தை அஷரத ரக்காத்தன் தத்தவ்வுஅன், யார் ஒரு நாளைக்கு பனிரெண்டு ரக்காத்துகள் உபரியாக ஃபர்து தொழுகை அல்லாமல் உபரியாக தொழுகின்றாரோ, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் அவருக்கு சுவனத்தில் ஒரு மாளிகையை கட்டமைக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு செய்தி அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி உம்மு ஹபீபா உம்மு ஹபீபா என்கின்ற ஒரு நபி தோழியர் பெண்மணி அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்விட்டிருந்து கேட்டு அந்த உம்மு ஹபீபா என்கின்ற நபி தோழியர் பெண்மணி தாபிகளுக்கு அறிவிக்கிறாங்க. அப்படி அறிவிக்கும் பொழுது அந்த நபி தோழியர் பெண்மணி சொல்றாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் ஒருபோதும் இந்த பனிரெண்டு ரக்கா தொழுகையை, இந்த செய்தியை கேட்டதற்கு பிறகு பனிரெண்டு ரக்கா தொழுகையை என்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நான் விட்டுவிடவே இல்லை. இந்த பன்னிரண்டு ரக்காத்தை நான் தொழுதுகிட்டே இருக்கிறேன், இதுவரை தொழுகிறேன், இனிமேலும் தொழுவேன் என்று உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள். உம்மு ஹபீபா அவர்களிடமிருந்து அம்பசத்து குண அபி சுஃபியான் என்கின்ற ஒரு தாபி, அடுத்த தலைமுறை சார்ந்தவர் கேட்கின்றார் இந்த செய்தி, இந்த hadees ஐ. அவர் இந்த செய்தியை கேட்டுட்டு அவர் சொல்றாரு, அல்லாஹ் மீது ஆணையாக நானும் இனிமேல் இந்த தொழுகையை பனிரெண்டு ரக்காத்து உபரியான தொழுகையை, சுன்னத் தொழுகையை விட்டுவிட மாட்டேன். எனக்கு நாளை மறுமையில சொர்க்கம் கிடைக்க வேண்டும், சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கிடைக்க வேண்டும் என்று சொல்றார். இந்த அம்பசத்து இப்னு அபி சுஃபியான் அவர்கிட்ட அம்ரு இப்னு அவுஸ் என்கின்ற ஒரு அறிவிப்பாளர் கேட்கின்றார், அவரும் இதே சொல்றாரு. அவர்கிட்ட ஷோபா என்கின்ற ஒரு அறிவிப்பாளர் கேட்கின்றார், அவரும் இதே சொல்கின்றார். இப்படி ஒட்டுமொத்த அறிவிப்பாளர்களும் எனக்கு நாளை மறுமையிலே சுவனத்தில் ஒரு மாளிகை கிடைக்க வேண்டும், அதற்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த செய்தியை கேட்டதிலிருந்து பனிரெண்டு ரக்காத்துகள் நான் தொழுது கொண்டே இருப்பேன், ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன் என்று அந்த நபித்தோழர்களும் அறிவிப்பாளர்களும் தாபியன்களும் தபா தாபியன்களும் சொல்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். கடமையான தொழுகையை பத்தி இவங்களை சொல் இவங்க சொல்லல, உபரியான தொழுகை, சுன்னத்தான தொழுகையை பற்றி அதில் இவ்வளவு அக்கறை எடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆனால் நம்மில் பலர் ஃபர்லான தொழுகை, கடமையான தொழுகையில் கூட அலட்சிய போக்கு. ஃபஜர் தொழுகை எடுத்துங்க, இதில் எத்தனை பேரு நோன்புக்கு இத்தனை பேர் வருகின்றோம், நோன்பிற்கு ஒரு சஃப் இரண்டு சஃப் எல்லாம் வருகின்றது. இதே அளவு மற்ற நாட்களிலும் வருமா? மற்ற நாட்களிலும் இதே சஃப் அளவிற்கு இத்தனை நபர்களும் மற்ற நாட்களிலும் வருவார்களா என்றால் வரமாட்டார்கள். தூக்கம் பாங்குல என்ன சொல்லுவோம், ஃபஜர் பாங்குல தூக்கத்தை விட தொழுகை மேலானது. ஆனா இப்ப பல பேருக்கு எப்படி தொழுகை விட எங்களுக்கு தூக்கம் தான் மேலானது, தூக்கமே சிறந்தது, தூக்கமே சிறந்த ஓய்வு. இப்படி பல பேருடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். சிந்தித்து பாருங்கள். இந்த நபி தோழர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுக்கு அடுத்த அந்த தாபியீன்கள் தொழுகையை எவ்வளவு அக்கறை காட்டியிருக்கின்றார்கள், தொழுகையில் தான் எங்களுடைய வெற்றி அமைந்திருக்கின்றது என்பதை நிரூபித்தவர்களாக அவர்களுடைய வாழ்க்கை அமைத்திருக்கின்றார்கள். அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையும் அமைய வேண்டும். குறிப்பாக நாளைய தினத்திலிருந்து தொடங்கவிருக்கின்ற இந்த லைலத்துல் கத்ர் இரவு, நாளைய கடைசி நாளைய மூணு தினத்திலிருந்து தொடங்கி கடைசி பத்து இரவுகளும் லைலத்துல் கத்ர் இரவை தேட வேண்டும். அதில் ஏராளமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும். இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும், தொழ வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும். இது போன்று வணக்க வழிபாடுகளை இந்த கடைசி பத்து நாட்களில் செய்து லைலத்துல் கத்ர் இரவு என்கின்ற அந்த நன்மையை அடைய வேண்டும். அல்லாஹ் திருமறை quran இலே சொல்லி காட்டுகின்றான், இன்னா அன்சல்னாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் இரவு இரவில் தான் இந்த quran ஐ நாம் அருளினோம். ஒமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் இரவு என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அது ஆயிரம் மாதங்களை விட புனிதமிக்க இரவு. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். வானவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய கட்டளையுடன் ஒவ்வொரு காரியத்தையும் கொண்டு அந்த இரவில் தான் இறங்குகின்றார்கள். சலாம் சலாம் உண்டாகட்டும். ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜர். அந்த நேரம், அந்த இரவு ஃபஜர் உதயமாகுகின்ற வரை இருக்கின்றது. அல்லாஹ் திருமறை quran இலே சொல்லி காட்டுகின்றான். இந்த லைலத்துல் கத்ர் இரவை சிறப்பை பற்றி சொல்லி காட்டுகின்றான். திருமறை quran அருளப்பட்ட இரவு மிக மிக மகத்துவமிக்க இரவாக இருக்கின்றது. ஆனால் இந்த இரவை தேடுகின்ற பத்து நாட்கள், கடைசி பத்து நாட்களில் தான் நம்முடைய நிலைமை எப்படி இருக்குது? இதுல வணக்க வழிபாடுகள்ல ஈடுபடணும். காலையிலும் மாலையிலும் இரவிலையும் ஒட்டுமொத்த நேரங்களிலேயும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு இறைவனை தொழுது இறைவனுக்கு நன்றியுள்ள அடியார்களாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கு? இந்த நேரத்துல கடைசி பத்து நாள்ல தான் நிறைய புது புது மாடல்லாம் ட்ரெஸ் எல்லாம் இறக்குவான். அந்த நேரத்துல போய் வாங்குற நல்ல புது மாடலா போடலாம், புது சட்டையா போடலாம், புது புடவையா போடலாம். இப்படி நம்முடைய நிலைமை. அந்த நேரத்துலதான் கடையிலேயே ஆஃபர் போடுவான். கடைசி பத்து நாள் இருக்கும் பொழுதுதான் நிறைய ஆஃபர் எல்லாம் போடுவான். பிளாட் பிப்டி, பாதிக்கு பாதி விலை, பை ஒன் கெட் டூ, ஒன்று வாங்கினால் இரண்டு இலவசம், இப்படி பல ஆஃபர்களை போடுவான். அந்த ஆஃபர்களுக்கு ஆசைப்பட்டு நம்மளுக்கு காசு குறைவா நிறைவா கிடைக்கும், இப்படி பல ஆஃபர்களுக்கும் ஆசைப்பட்டு நம்முடைய லைலத்துல் கத்ர் நன்மை இழக்கின்றோம். அதில் அலட்சியம் காட்டி வருகின்றோம். லைலத்துல் கத்ர் செய்ய வேண்டிய நன்மைகளில் சோர்வடையக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு ஒரு ஆஃபரை கொடுக்கின்றான். நீங்க ஒரு இரவில் செய்யுகின்ற அந்த வணக்க வழிபாடுகள் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. லைலத்துல் கத்ர் ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் என்கின்ற அந்த ஒரு இரவு இருக்கின்றது, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்ற ஒரு ஆஃபரை நமக்கு இறைவன் கொடுக்கின்றான். அந்த ஆஃபரை பெற வேண்டுமேயானால் நிலையான நாளை மறுமையை நமக்கு சொர்க்கத்தை நோக்கி அழைத்து செல்கின்ற இந்த பரிசை பெற வேண்டுமேயானால் நாளை வருகின்ற நாளைய தினத்திலிருந்து லைலத்துல் கத்ர் இரவை தேட வேண்டும். வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு வீணான காரியங்களை புறக்கணித்து, வீணான பேச்சுகளை புறக்கணித்து அல்லாஹுக்காக அல்லாஹுடைய நல்லடியர்களாக நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டு தொழுகையாளிகளாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்கு அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை தந்தருள் புரிவானாக என்று சொல்லி எனது இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.